Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், சம்பா ரவை இருக்குல்ல, அதை வச்சு ஒரு சிக்கன் கைமா பிரியாணி பார்க்கலாம். இது ஆஸ் யூஷுவலாக செய்கிறது மாதிரி இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரைஸை விட இது நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது லைட்டாக சூடானோடனே ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெரிய சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு கை வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். சைடில் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தயிரும் நம்ம வீட்டில் செஞ்சது தான். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாகவே இதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எடுத்து வச்சுக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனும் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலாவே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி வெங்காயம்லாம். இந்த ஸ்டேஜில் சிக்கன் கைமா உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதோட ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இதோடலாம் நல்லா சிக்கன் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலாவும் காஷ்மீரி சில்லி பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாகவே தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். வீட்டில் செஞ்சதில் செம்ம க்ரீமியாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தயிர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்கட்டும் அந்த மசாலாவோடையே நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் ஒரு இன்னும் கொஞ்சம் half teaspoon Kashmiri chilli powder add பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோ தான் போட்டிருக்கேன். இது நல்லா இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். இதோட இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நுர விட்டு கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம சம்பா ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே நமக்கு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ண மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு புளி இதெல்லாம் பார்த்துக்கோங்க. லைட்டாக புளி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் விட்டுருக்கேன். விட்டுட்டு சால்ட் பார்த்துட்டு நம்ம இதை மூடி போட்டு ஒரு டூ விசில்ஸ் வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சம்பா சம்பா ரவை சிக்கன் கைமா பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா டூ வில்ஸ் விசில்ஸ் வந்துருச்சு. ப்ரெஷர் அடங்கினோன்னே இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வேறு லெவல். ஒன் டைம் நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிரியாணியே வேணாம் இதே செஞ்சு தாங்கன்னு சொல்லுவாங்க வீட்டில், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.